நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தருமபுரி மாவட்டம் காரிமங்கலத்தில் கலைஞர் நகர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஒரு கோடி நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அறிவுசார் மைய திறப்பு விழா மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பேரூராட்சி தலைவர் பி சி ஆர் மனோகரன், பேரூராட்சி துணைத் தலைவர் சீனிவாசன், வார்டு கவுன்சிலர் ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே என் நேரு, உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆகியோர் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி அறிவுசார் மையத்தை திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து காரிமங்கலம் பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் பாப்பாரப்பட்டி, காரிமங்கலம் பகுதிகளில் கட்டி முடிக்கப்பட்ட வாரசந்தை மற்றும் நிறைவடைந்த பல்வேறு திட்டப் பணிகளை காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்து ஆயிரத்தி அறுநூறு பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா, மகளிர் சுய உதவிகளுக்கான கடன் தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கான உபகரணங்கள் உள்ளிட்டவைகளை வழங்கி பேசுகையில், விரைவில் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டு அனைத்து மக்களுக்கும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும் என தெரிவித்தார்.